ஃப்ரெண்ட்ஸ், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ லேப் டெக்னீஷியன் உட்பட வந்து ஒரு அஞ்சு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதினா எயித்து நீங்கள் குறைந்தபட்சம் பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ உங்களுக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. மாவட்ட வாரியாக வந்து Notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஒரு இருபது மாவட்டங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்துருச்சு. இதில் வந்து பாருங்கள், இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் staff nurse category, lab technician, pharmacist category, health inspector category, multipurpose hospital worker இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து உங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு எயித்து நீங்கள் பாஸ் பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கு பதினாலாயிரம் ரூபாய் சேலரி. இதுக்கு நீங்கள் டுவெல்த்தில் வந்து பயாலஜி எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து தமிழ் லாங்குவேஜ் வந்து டென்த்தில் வந்து நீங்கள் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸுமே நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அடுத்து வந்து உங்களுக்கு ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் ஃபார்மசியோ இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் ஃபார்மசி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரிக்கெலாம் பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி, நூறு வேகன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் ஜென்ரல் நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஸோ இதில் வேகன்சி வந்து பாருங்கள், உங்களுக்கு எங்கெங்கே எந்தெந்த பிளாக்ல வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக வந்து ஒரு நூற்றி ஏழு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ்னால் அதுக்கு தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள், ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, லேப் டெக்னீஷியனுக்கு தனியாக. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட ஃபோட்டோ வந்து ரைட் சைட் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட தந்தை பேர்லேருந்து உங்களோட ஃபோன் நம்பர், பிறந்த தேதி, முன்னுரிமை இது டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் உங்களோட கல்வி தகுதிக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து முன் அனுபவம் இருக்குதுன்னா அதுக்கான டீட்டெயில்ஸு, ஸோ எந்த வட்டாரம் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க, முகவரி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டாச்டாக வந்து இணைக்கணும். அது எல்லாமே நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே இணைக்கணும். அது என்னென்ன இணைக்கணுங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இணைச்சு இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த தஞ்சாவூருக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்காணல் மட்டும் வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க டுவெண்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.